ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
Hi guys, welcome to DHARSHAN GAMING. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிரானி சாப்டர் 1ல் கார் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். கேட்டுகிட்டே இருந்தீங்க. நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறையா பேரை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த கேம் பிளே இன்றைக்கி நம்ம போட போகிறோம். ஓகே, அப்புறம் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடப்பாவீங்களா, இங்கே பாருங்க guys, துரு பிடிச்சி கிடக்குது இந்த வீடு. இந்த சொட்டை கிழவி இந்த வீட்டில் துடைக்குமா கழுவாதவோ? உட்டா உட்டு வீடை வாங்கி வச்சுட்டு இந்த சொட்டை கிழவி என்ன மாதிரி வேலையெல்லாம் பண்ணுது பாருங்க. உட்டு வீடு. ஓகே, இப்போ சொட்டை கிழவி எங்கேருந்து வருது? ஐயோ ஐ சொட்டை, ஐயோ யோப்பா, என்னங்க இது திடீர்னு ஒரு கிளிச் மாதிரி என்னமோ பக்கான மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, திருப்பியும் பண்ண வேண்டியது தான். வாங்க. டே 2. இந்த சொட்டை கிளவியை நீங்கள் நான் விட்றதா கிடையாதுங்க. கன்னை மேக் பண்ணி இந்த கிளவியை பாருங்க நீங்கள் என்ன பண்ணுறேன்னு. கன்று ப்ளூ பிரிண்ட் இருக்கும். அந்த ப்ளூ பிரிண்டில் கொண்டு போய் வச்சாதான் எல்லாம் எனபிள் ஆகும். இந்த சொட்டை கிழவி என்னையவே போட்டு அடிச்சிருச்சுல்ல. இருட்டி சொட்டை கிழவி, உன்னை வச்சு ஒரு வேலையாக வேண்டியது இருக்குது. அது பண்ணிட்டு இப்போ பாரு சொட்டை கிழவியை நீங்கள் என்ன பண்ணுற நீங்களே பாருங்கள். இந்த சொட்டை கிழவி ஐயோ பின்னாடி தாங்க வருது. ஜஸ்ட்டு மிஸ்ட்டுங்க, தப்பிச்சோம். என்ன செத்துருப்போம். உள்ளே போட்டாச்சு. இப்போ உள்ளே போய் பதுங்கிக்கிட்டா பாருங்கள், வந்து உடைக்கும் பாருங்க. சொட்டை கிழவி வருதா? வாட்டி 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 உடச்சி தள்ளு உடச்சி தள்ளு. அது ஹேமரே எடுக்காமல் உடைக்கிற ஒரு வழிங்க. ஓகே பைடி சொட்டை கிழவி கிழவி கிழவி. ஐயோ, இந்த கிழவி வம்புழுக்கிறதே தப்புங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, அந்த சொட்டை கிழவி கொஞ்சம் சவுண்டு வச்சுக்கிறேன். சேசிங் சவுண்டு கேட்க மாட்டேங்குது. அப்புறம் எங்கேயாவது அடி வாங்கிட்டேன்னா அப்புறம் அசிங்கமாக போயிடும்ல, அதுக்காக தான் இப்போ நான் கன்று வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ண போகிறேன். கீழே தான் அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்கும். இருங்க காட்டுறேன். இதோ இந்த கார் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காரில் தான் நம்ம எஸ்கேப் ஆக போகிறோம் இன்றைக்கி. காருக்கு உள்ளே ஏதாவது இருக்கா? இந்த காரே துரு பிடிச்சி கிடக்குது. ஒருவேளை வெளியே எடுத்துகிட்டு போனால் என்ன நினைப்பானுங்க பார்க்குறவனுங்கெல்லாம். ஏய் எங்கே இங்கேயும் ஒரு கன் பார்ட் கிடச்சிருச்சுங்க நமக்கு. சூப்பர். நம்ம நேரத்தை பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன் நம்ம சேனலை. பண்ணலினா பண்ணி வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்க, இப்போ நம்ம அந்த பக்கம் போய் ஏதாவது கன் பார்ட் இருக்கான்னு பார்ப்போம். இப்போ இங்கே போட்ட சத்தத்தை கேட்டு சொட்டை கிழவி இங்கே வரும். ஆனால் நம்ம அந்த பக்கம் ஓடிடுவோம். என் ஐடியாவை பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டா. இதோ இங்கே பாருங்க. அச்சோ தெரியாம உளுந்துராத உளுந்துராத. அச்சோ அந்த சொட்டை கிழவி வேறு இப்போ இங்கே வருமே, சத்தம் வேறு போட்டு விட்டாச்சு. பரவாயில்ல, அந்த சொட்டை கிழவியை பார்த்து நான் ஏன்டா பயப்பட போகிறேன்? சொட்டை கிழவியோட உருளைக்கட்டைக்கு முன்னாடி போய் நின்னவனே தாண்டாண்டா முதல் முறையாக.
ஏங்க அப்புறம் பாருங்க, இங்கே இந்த இது கிடக்குது கன்று பார்ட்டு ஒன்று. இதே தான் எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கோம். அந்த கன்றுக்கிட்ட வைக்க வச்சுட்டு அப்புறம் இன்னொரு பார்ட் இருந்தால் எடுத்துகிட்டு சீக்கிரம் சீக்கிரம் கன் பார்ட் கிடைக்கிது. இன்னொன்று வந்து இங்கே இருக்குமா இல்லை வேறு எங்கேயாவது இருக்குமான்னு தெரில. இருந்தால் நமக்கு நல்லதே. ஓகேங்களா? இப்போ இதை கொண்டு வந்து இங்கே செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மேலே வேறு திருப்பி போகணும். அந்த சொட்டை கிழவி வேறு அங்கே சத்தம் போட்டோங்களா நம்ம? ஆமாங்க, அங்கே சத்தம் போட்டிருக்கு நம்ம. அதனால் போனால் சொட்டை கிழவி இப்போ என்ட்ரி பண்ணுவேன். நீங்கள் வாட்டி இந்த மணி அடிச்சு விட்டா வரும். மணியின் மணியே மணியின் ஒளியே. பாருங்க வருதுன்னு நினைக்கிறேன்.
டேய், எவன்டா அது சத்தம் போடுறது?
ஐயோ சொட்டை கிழவி வேறு வருதுங்க. டக்கு டக்குன்னு கண்ணு பார்ட்டு எடுத்துகிட்டு ஓடிட வேண்டியது தான். வாடி
டேய் எடுபட்ட பயலே, நின்றா, இல்லைன்னா அடிச்சே கொன்றுவன்டா.
இறி கிழவி, உன்னை இப்போ நான் கொல்றேன்டி. என் கையில் இப்போ கன்று கிடச்சிருச்சுல, உன்னை என்ன பண்ணுறேன்னு வாரு நான். கிளவி 3 பார்ட்டுமே கிடச்சிருச்சுங்க, கன் பார்ட்டு 3மே. வாட்டி இந்த கார் தொட்டதுக்கே கழண்டு விழுகுது. இதுக்காக நான் சொட்டை கிளவி போட்டு அடிப்பேன். காரை கழுவணும், இல்லைன்னா 5K car கேரில் போய் விடணும். இந்த கிளவி எதுவுமே பண்ணாமல் வச்சிருக்குதுங்க. வாடி ஏ உன்னை இன்னைக்கு விட்றதா இல்லடிங்க. வாடி இப்போ பாருங்கள், இந்த கதவு விழுவும் பாருங்க. பார்த்தீங்களா? இந்த காரில் தான் இன்றைக்கி எஸ்கேப் ஆக போகிறோம். ஓட்ட தகரடப்பா காரு. சவுடி கிளவி என்னையோ போட்டு கொல்ல வருதுங்க. அது அதுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அதுக்கு. சொட்டை பார்த்துக்க, உன் சொட்டை மண்டையில அடிப்பேன். சீ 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 சீ. இந்த வாயை பாருங்க, ஊத்தப்பல்ல. செய் அங்கே பாருங்க, கண்ணு மூடிருச்சாமா அது. ஐயோ இதுக்கு அடர்த்தியான கூந்தல் இருந்தால் என்ன பண்ணும் கொஞ்சம் நினச்சி பாருங்க. சீ திரும்பிடு திரும்பிடு. ஏய் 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 திரும்பு பாருங்க. அந்த சொட்டை மண்டை, சொட்டை மண்டைக்கு அடர்த்தியான கூந்தல் இருந்தால் இந்த மூஞ்சிக்கு நல்லா இருக்குமா சொல்லுங்க. அங்கே பாருங்க, உருளைக்கட்டையை பிடிச்சிட்டு எப்படி படுக்குதுன்னு. சொட்டை கிழவி கொஞ்சமாவது மேனஸ் இருக்கா? மேனஸ் கொஞ்சம் கூட மேனஸ் இல்லாமல் நடந்துக்குது அந்த சொட்டை கிழவி. ஓகே, இப்போ நம்ம மேலே இருந்து ஸ்க்ரூ டிரைவர் அடிக்கணுமா? இந்த ஸ்க்ரூ டிரைவரை குறி வச்சு டொப்பக்குன்னு அடிச்சிடலாம். இங்கே மேலே ஸ்க்ரூ டிரைவர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்க்ரூ டிரைவர் கரெக்டாக கீழே வந்து விழுந்தோன்னா நம்ம இதில் போய் ஒரு சில இடத்துலலாம் சர்ச் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ நீங்கள் கீழே வந்தீங்கன்னா அங்கே ஒரு இடத்துல சர்ச் பண்ணணும் நம்ம. இந்த ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துகிட்டு போய் அங்கே ஒன்று இருக்கும் பாருங்க, அதை பிடிச்சி இழுப்பி விடணும். பார்த்தீங்களா? இதை பிடிச்சி இப்படி இழுப்பி விடணும். இப்போது உள்ள ரஸ்டி பல்லாக்கி அது நமக்கு தேவையில்லை. இப்போதைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கார் எஸ்கேப் தான் பண்ணுறோம். அது வந்து பார்த்திங்கன்னா சுவர் எஸ்கேப்க்கு தேவைப்படும். நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த எஸ்கேப்பையும் பண்ணலாம், அதுக்கு நீங்கள் சொல்லணும். இப்போ இந்த ஸ்க்ரூ டிரைவர் இன்னொரு இடத்துல தேவைப்படும். இன்னொன்று ஸ்க்ரூ டிரைவர் இங்கே நம்ம போட்டு வச்சுக்கலாம். இந்த இடத்துல தான் தேவைப்படும். இன்ஜின் பார்ட்டும் பக்கத்துலேயே கிடைத்து விட்டது. இன்ஜின் பார்ட் பக்கத்தில் கிடச்சிருச்சுங்கோய். டேய் சொட்டை கிளவி, இப்போ வாடி என்கிட்ட கன்று இருக்குது. கன்று இருந்தால் பன்னு சாப்பிடுவான்னு அந்த கிளவி கேட்குங்க. அது சின்ன மூளை இல்லாத கிளவி. இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே தான் அடப்பாவி எதுவுமே இல்லைங்க. பரவாயில்ல, நம்மளாம் செட் பண்ணுவோம். அதானே நமக்கு வேலை. நமக்கு வேறு என்ன வேலை இருக்குது? அதை விட்டா நீங்களே சொல்லுங்கள். அதை விட்டா நமக்கு வேறு என்ன வேலை இருக்குது? வேறு எந்த வேலையும் இல்லை.
சரி, இப்போ நம்ம இங்கே வந்து அங்கே மேலே தான் ஸ்பார்க் ப்ளக் இருக்கும். அந்த சொட்டை கிளவி வேறு இங்கே சுற்றுமே. கிளவி கிளவி எங்கே இருக்க கிளவி? நல்ல வேலைங்க அந்த கிளவி இங்கே இல்லை. ஓகே, இங்கே ஸ்பார்க் ப்ளக் இருக்குது, எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். இங்கே வந்தீங்கன்னா அடிதான் கிளவி. நல்ல வேலைங்க சைடில் போயிட்டேன். நல்ல கேவலை. இது எப்படியே கீழே எடுத்து விட்டு சீக்கிரம் வெளியே போகலாம். ஐயோ, அந்த கிளவி வேற வந்துச்சுன்னா வேற அடித்து கொல்லுமேங்க. அந்த கிளவி இருக்குல்லைங்க கிளவி, அதான் அதை நான் நேற்றே வம்பிழுத்து விட்டேங்க. நான் இந்த கேம் ப்ராக்டிஸ் பண்ணலான்னு வந்தேன். நான் உள்ள சொட்டை கிளவி நாளைக்கு நான் வீடியோ போடுவேன், முடிஞ்சால் அடிச்சு காட்டி சொட்டை அப்படின்னே வேற சவால் விட்டு வந்துட்டேன். இந்த கிளவி ஏதாவது பண்ணிருமோன்னு வேற பயமாக இருக்குங்க. இந்த கிளவி பண்ணுங்க. கேஸ்லினும் இங்கே தாங்க இருக்குது. கேஸ்லினா வேறு இன்னும் பெட்ரோல் தான். ஓகேங்களா? ஐயோ, கிளவி இங்கே தாங்க வருது. வாடி மேலே, உன்னை எனக்கு போட்டு தள்ள. வா வா வா, உனக்கு இருக்குது வா. ஐ கார் பேட்ரி. வாடி கிளவி, எனக்கு எல்லா பொருளும் கிடைக்குது தெரியும். இன்னைக்கு உன் மூஞ்சில கறியை பூசிட்டு எடுத்துகிட்டு போகிறேன். மூஞ்சே கறி வாடி போய் தான் கிடக்குது. சாவு. இதோ படுத்தோன்னே கையை ஒட்டி வச்சுட்டு படுக்குதாம்மா இந்த கிளவி. ஏய் கீழே போடி. ஏ தள்ளு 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 தள்ளு. ஏய் தள்ளு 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 தள்ளு. ஏய் என்ன இங்கே கடிக்குதுங்க அது? என்ன நினச்சிட்டு இருக்கிற? சாவு இப்போ கீழே விழு. கிளவி என்னையவே கொள்ளுது பார்த்தீங்களாங்க அந்த கிளவி. கிளவிக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். எனக்கு என்ன அந்த கிளவி கொனது உங்களுக்கு பிடிக்கலினா கிராணி ஃபாரே சொட்ட மண்டேன்னு கமெண்ட் பண்ணி விடுங்க. கமெண்டு பாருங்க, மறையுதாமா அந்த கிளவி. பெரிய இந்த கிளவி அது என் மூஞ்சில கறியை பூசுது. அது அது மூஞ்சில இப்போ நான் கறியை பூசிட்டேன்ல, அது கருகருன்னு ஆச்சு பார்த்தீங்களா? அது மூஞ்சில கறியை பூசிட்டு தானே எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு ரெஞ்சுன்னு ஒன்று தேவை. போய் கிச்சனில் நம்ம ஒரே ஒரு ட்ரா தான் ஓப்பன் பண்ணி பார்த்தோம். மற்றதெல்லாம் சர்ச் பண்ணி பார்ப்போம். சர்ச்சு. ஓகே, இப்போ மேலே போய் சர்ச் பண்ணி பார்ப்போங்கோ. இப்போ இங்கே வந்து உங்களுக்கு நான் இப்போ ஒரு ட்ரிக்கு சொல்ல போகிறேன். ட்ரிக்கு நீங்கள் எப்போவுமே கன்று வச்சு தான் அதை ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் விளாண்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எந்த பார்த்து விளாட்றீங்கன்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இங்கே நீங்கள் மேலே வந்துட்டீங்கன்னா இங்கே மேலே தானே நம்ம அந்த கிளவியை உடைக்க வச்சோம். இந்த பலகை இங்கே வைக்கணும் நம்ம. அது இருங்க சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இங்கே இந்த போட்டது ஓப்பன் ஆகும். உங்கள் மேலே இது இப்படி வந்தால் இங்கே மேலே ஒரு இது இருக்கும், ஸ்பைட்ரு. நாங்கள் பாருங்கள் உள்ளே இருக்குது அந்த ஸ்பைட்ரு. இந்த ஸ்பைட்ரு இப்போ இங்கே வந்தால் நம்மளை கடிக்க வரும். அப்போ கரெக்டாக நீங்கள் கீழே குமிஞ்சு எழுந்திரிச்சிங்கன்னா அது பக் ஆயிரும். இது ஒரு ட்ரிக்கு, நானே சுயமாக கண்டுபிடிச்ச ட்ரிக்கு. அங்கே பாருங்கள் அந்த ஸ்பைட்ரு. நீங்கள் வந்து எடுத்தோன்னே டக்குன்னு கீழே போயிடணும். அப்படி மிஞ்சி நின்னீங்க ஸ்பைடர்கிட்ட கடி வாங்கி செத்துற வேண்டியது தான். ஏன்னா ஸ்பைடர் இருக்கு இல்லைங்க, கடி வாங்கியே செத்து போகக்கூடிய ஒரு உயிரினம். அந்த ஸ்பைடரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. கடிச்சிச்சு 10 நாளைக்கு வலி வலிக்கும். கடிச்சுன்னா 10 நாளைக்கு வலி வலிக்குங்க. ஏன் சொல்லக்கூட முடியாது, ஒரு வருஷத்துக்கு கூட வலிக்கும். ஐயோ சொட்டை கிளவி வேறு நேரம் எந்திரிச்சிருக்குமேங்க. சொட்டை இங்கே இல்லைங்க, நல்ல வேலை சொட்டை. இப்போ நம்ம போய் இதெல்லாம் டைட் பண்ணலாம். அந்த இன்ஜின் பார்ட் வச்சோம் பார்த்தீங்களா, அந்த இடமெல்லாம் டைட் பண்ணணும் நம்ம. இதை இப்படி டைட் பண்ணிட்டு, இதை இப்படி டைட் பண்ணிட்டு, இது இப்படி டைட் பண்ணிட்டு, இதுக்கப்புறமா தாங்க நமக்கு ஒரு வேலை இருக்குது. ஒரு சாவியை கண்டுபிடிக்கணுங்க. ரெண்டு சாவியை கண்டுபிடிக்கணும். ஒன்று இதுக்கான சாவி ஒன்று, அப்புறம் இன்னொன்று இந்த கார் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக சாவி ஒன்று. இந்த ஓட்டக்காருக்கு சாவியெல்லாம் இருக்கான்னு நீங்கள் யோசிக்கலாம். இருக்குது பாருங்க, இருக்கிறதே ஒத்த சீட்டு இதில். அதுவும் அங்கே பாருங்க, ஸ்டேரிங் பக்கம் தான் இருக்குது, மற்ற எதுவுமே இல்லை. பின்னாடி பாருங்க, இந்த கிளவி மற்றவங்களெல்லாம் ஏற்றுறதுன்னா எப்படி ஏற்றும்? இந்த கிளவி காரோடதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு நீங்கள் வந்து இந்த கேமை கற்றுக்காம விளாண்டது தான் காரணம். நீங்கள் கற்றுட்டு விளாண்டிங்கன்னா அந்த சொட்டை கிளவியை திருப்பி ஒத்தை விரலால் ஓங்கி அடிப்போம். ஓகேங்களா? அப்புறம் அந்த கிளவியை உங்களுக்கு ரொம்ப புரியவே புரியாது, அது ரொம்ப மென்டல் டார்ச்சர் கொடுக்குதுன்னா இந்த வீடியோக்கு லைக்கை போட்டு விட்ருங்க. கிளவி எத்தனை பேருக்கு மண்டை குடைச்சல் தருதுன்னு பார்த்தா அதுக்கு ஒரு வீடியோவை போடுவோம். கிளவியை கலாய்ச்சி கிளவியை பிடிச்சி அடிச்சுட்டு. ஓகேங்களா? அதை சொல்லி விட்ருங்க கமெண்டில். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு தான் ஒரு பொருளை தேடிக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. அந்த பொருளை வந்து பார்த்திங்கன்னா புக்கு, ஒரு புக்கு இங்கே தான் இருக்கும். அந்த புக்கை தான் தேடிக்கிட்டு இருக்கோம். ஓப்பன். ஏய், இங்கே வீல் கிராங்க்கு டெட்டி கிராணி 3ல வந்த மாதிரி. இதுலேயே ஹார்ட் பீட் சவுண்டு கேட்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் கிளவி, என்னை நீ அடிச்சிட முடியுமா? இங்கே வாட்டி. இந்த மாதிரி கிளவி கண்ணு சிவப்பாக இருக்குதா? ஆமாங்க, எங்க மூவிங் ஸ்பீட்லாம் கம்மியாயிருச்சுங்க. டக்குன்னு கீழே போயிடலாம். ஏன்னா அந்த சொட்டை கிளவி இருக்கு பார்த்தீங்க, சொட்டை கிளவி. இந்த வச்சுக்கா, இந்த கிளவி நல்ல வேலைங்க, அப்படியே ஓடிட வேண்டியதுதாங்க. இந்த கிளவிக்கிட்டலாம் நீ தாக்கு பிடிச்சிருந்தா நம்ம கழுத்து நெரிச்சு தான் சத்துக்கணும், அந்த மாதிரி இருக்கும். ஓகே, எங்கெங்க ஒரு புக்கை தேடுறான், அந்த புக்கு கிடைக்க மாட்டேங்குது. இங்கே இருக்குங்க. இந்த கிளவி பாருங்க எங்கே வந்து பூட்டி வச்சிருக்குதுன்னு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இங்கே ஓப்பன் பிளேஸு கிளவியோட வீட்டுக்கு. ஏய், மேலே நிலா பாருங்க பளிச்சுன்னு தெரியுது. எந்த ஊர்ரா இது? நிலா பளிச்சுன்னு தெரியுது. எவாட்டி கிளவி மணி அடிச்சு விட்டாச்சுங்க. கிளவி இப்போ இங்கே தான் வரும். வரட்டும் வரட்டும் அந்த கிளவி. ஏ மணி சத்தம் கேட்குது வாடி. கிளவி மணி சத்தம் கேட்குது வாடி. அது இந்த பக்கம் தாங்க வரும், நம்ம இந்த பக்கம் ஓடிட வேண்டியது தான். இந்த கிளவி நம்மளை பார்க்கவே கூடாது, அந்த கிளவி மூஞ்சியில் முழிக்கவே கூடாது. கிளவி அங்கே தாங்க போகுது. இப்போ இந்த மணி சத்தத்துக்கே திருப்பி இந்த பக்கம் வரும். நம்ம அதுக்குள்ளே போய் புக்கை வச்சு விட்டுறலாம். நாங்கள் வருது பாருங்க சொட்டை கிளவி. இது இருக்குது பார்த்தீங்களா? இது நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அங்கே ஒரு சீக்ரெட் பங்கர் ஓப்பன் ஆகும். சீக்ரெட் பங்கரில் இது வச்சிங்கன்னா அந்த கிளவி தவுந்து வரும். அதை உங்களுக்கு காட்டுறேங்க. அதுக்கு முன்னாடி இந்த சொட்டை கிளவி ஃபஸ்ட் போட்டு தள்ளிடலாம். இந்த கண் எடுத்துட்டு இங்கே ஆமோ இருந்துச்சு, இந்த ஆமாவை எடுத்துக்கலாம். சொட்டை இங்கேயா நிற்கிற சாவடி.
சாவு என்ன சாவு சாவு சாவுடி கிளவி. அங்கே பாருங்க, அந்த கிளவி வருது. இந்த கிளவி நீங்கள் சுட்டாலும் எதுவும் ஆகாது. அப்புறம் இந்த கிளவி பார்த்தீங்கன்னா நம்ம கிராணியோட புள்ள, ஓகேங்களா? இதோட புள்ள ஸ்லெண்ட்ரினா. அந்த டெடி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதனால தான் கிளவி வந்து என் பேத்தியோட டெடியவே எடுக்கிறியா அப்படின்னு சொல்லி கோவமாயிருச்சு. ஓகே, இப்போ இது மேலே ஏறியாச்சு, உள்ளா போகலாம். போய் கிளவி, ராஜகோபுரத்துக்கு போகிறோம். போ போ. டி வீட்டு தாங்கலடா, வீட்டு தாங்கல, வீட்டு தாங்கலடா. இங்கே செத்துருச்சுங்க அது நம்ம வெயிட்டு தாங்காம. சாவடி கிளவி, இதெல்லாம் உனக்கு தேவைதான். எத்தனை பேத்த கிராணி பேச்சை கேட்டு சாகடிச்சிருப்ப, இதெல்லாம் உனக்கு தேவைதாண்டியே. எழுதி வச்சுக்க, நான் இப்போ சொல்கிறேன், எழுதி வச்சுக்க. நம்பர் 1ங்க, அது முக்கியம், பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, கால் உடஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்களா, அந்த வீடு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ கீழே தான் போய் பண்ணணும். இது என்னதுங்க? காக்வில். அது தேவைப்படாதுன்னு தான் நினைக்கிறேன், பார்ப்போம். தேவைப்படுச்சுன்னா அதை எடுக்க தான் போகிறேன். சரி, கிளவி உச்சா ஊற்றிட்டு பாத்ரூம் போகிற தண்ணி இங்கே பாருங்க, மஞ்சள் மஞ்சளாக இருக்குது. சரி, இதுலலாம் கடைசியில் நடக்க விட்டானுங்களே, பாசி வேற பிடிச்சிருக்கு. எத்தனை நாள் இந்த தண்ணி இங்கே இருக்குதோ தெரில. இதோ இந்த ஸ்பைடர் கிளவி போது பாருங்க, இதோ ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி பில்டப் எல்லாம். இப்போ ஸ்லோவாக தாங்க வரும் அந்த கிளவி. அந்த கிளவியை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. என் சப்ஸ்கிரைபராக இருந்தால் அந்த கிளவியை பார்த்து பயப்படாதீங்க. பாருங்கள், அந்த கிளவியை பார்த்து நான் பயந்ததுனால தான் முதன்மை காரணமாக இந்த கேமை நான் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போடாமல் ஒதுக்கி வச்சுருக்கேன். இந்த கிளவியை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க, நான் சொல்கிறேன். என் சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா அந்த கிளவி முன்னாடி போய் நான் என்றி பயப்படுறது உன்னை பார்த்து அப்படின்னு இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை ஆகாது. ஏன்னா அந்த அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளையாட தெரியாமல் அவுட் ஆகிட்டு வந்துடாதீங்க. பாருங்கள், அந்த கிளவி இங்கே தான் வருது. கிளவி உனக்கெல்லாம் எவன்டா பயப்படுவான்? வாடி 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 கிளவி, ஏய் இங்கே வாடி, ஏய் இங்கே வந்துருச்சுங்க.
டீ வாடா வெளியே, வாடா வெளியே.
எங்க அது அப்படியே பாட்டு பாட்டே போதுங்க, வாடா வெளியே வாடா வெளியே அப்படின்னு. ஓகே, இப்போ நம்ம இங்கே இறங்கி ஓப்பன் பண்ணிட வேண்டியதுதான். சாவி எடுத்து இங்கேயே வந்தாச்சு. இது வந்து பேட்லாக்கி, இது போட்டால் தான் இது ஓப்பன் ஆகும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி விட்டுற வேண்டியதான், தூக்கி விட்டுறலாம் சட்டரை. ஏய், எஸ்கேப் ஆக போகிறோம். ஐயோ, என்றது செவுரு, என்னங்க செவுரு கட்டி வச்சிருக்கிறானுங்க. ஐயோ, இப்போ எஸ்கேப் ஆக முடியுமான்னு ஒரு டவுட் ஆகி போச்சே. ஐயோ, அந்த கிளவி வேறு என்னங்க இப்படி பண்ணி விட்டுட்டு. ஐயையோ, இதை தூக்கி உள்ளே போட்டுடலாங்க. சாவி தேவைப்படும், தேவைப்பட்டாலும் தேவைப்படும். திருப்பி அந்த கிளவி வந்து நம்மளுக்கு திட்டுச்சுன்னா எதுக்குடா திறந்த அப்படின்னு. நம்ம வெப்பனும் எடுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இதில் வீடியோ 14 நிமிஷம் போயிடுச்சு. பரவாயில்ல விடுங்க. ஏய் கிளவி கிளவி, இந்த கிளவி இங்கே தாங்க வரும் நம்ம போட்ட சத்தத்துக்கெல்லாம். இங்கே காணோம் கிளவிய. ஏய் சொட்டை,
டீ எடுபட்டு பயலி நில்லுடா.
டேய் இட்டுப்பட்ட பயலே, இந்த ஆயா சொல்கிறேன் நில்லுடா, இந்த ஆயா சொல்கிறேன் நில்லு. போடி ஆயா, நீ போய் ஆயாவாக இருந்தால் மொத்தம் ஆயா போய் கழுவி விடுப்போ. சும்மா வந்துட்டு என்ன போய் ஆயா சொல்கிறேன்டா நில்லு, ஆயா சொல்கிறேன்டா நில்லு அப்படின்னு கத்துதுங்க என்னை பிடிச்சி. இந்த கிழவிக்கு என்ன இங்கே காணோம், இப்போதாங்க வருது. ஐயோ பார்த்துருச்சு நம்ம மேலே வரத வேற. அது பார்த்தா கிடக்குது, அது பார்த்தா என்ன நம்மள என்ன கொன்றவா போகுது அது. அதுவே சின்ன பெப்ப பிடிச்சி கிளவியா இருக்கி. ஓகே நம்ம இங்கே வந்தாச்சு. இதுக்குள்ளே சேஃப்டி இருக்குது. ஐயோப்பா என்னங்க இது கையை உள்ள விட்டா இதாகுது. ஓ இந்த ஒயரை கட் பண்ணுமா? கட்டிங் பிளேயர் பார்த்தனே, அதை போய் எடுத்துகிட்டு வருவோம். இங்கே கையிலேயே அடிச்சிருச்சுங்க. இதுக்கு அவ்வளோ தைரியங்க அந்த ஃபேனுக்கு. எப்பா என்னம்மா அடிச்சு தெரியுமா? இப்போ பாருங்க, திருப்பியும் நான் உங்களுக்காக கையை விட போகிறேன். என்னங்க இது கையை விட முடியல, ஒரு டைம் தான் கிளவி வந்துருச்சுங்க. ஆமாங்க எனக்கு வலிக்குதுங்க, அதான் அதனால தான். ஓகே சொட்டை இங்கே வாட்டி, இங்கே பாரு, இங்கே அந்த சொட்டை அந்த பொம்மையை தான் கடிக்கும் டெய்லியும். அதான் அந்த பொம்மை கரை பிடிச்சி கிடக்குது. அதான் அது பல்லும் ஊத்த பல்லு மாதிரி இருக்குது, நல்லா ரத்தம் சிந்தி, ரத்தம் சிந்திய தேசம் இது, அந்த மாதிரி ரத்தம் சிந்திய சொட்டை மண்டையோட வாய் இது, ரத்தம் சிந்திய வாய் அது. கிளவி கிளவி சொட்டை கீழே போட்டால் வரும் இல்லைங்க. வாடி வாடி சொட்டை, என்ன என்னையவே கொள்றியா? சாவுடி சொட்டை கிளவி. என்ன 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 குமிஞ்சிட்டு இருக்கிற? போ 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 உள்ள கீழே போய் உள்றி கிளவி, இல்லை நான் என்ன பண்ணுவேன் ஐயோ எங்க நம்மள மேலே தூக்கி விட்டுச்சு. ஐயா ஒப்போடு கிளவி எப்படி போட்டு அடிக்குது பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டா.
That is the power of granny.
ஏங்க அந்த கிளவி சாத்தான் தான், நான் மறந்துட்டேங்க, தேவையில்லாம அதுக்கிட்ட போய் வம்பு பண்ணிட்டேனே. ஐயோ அந்த கிளவியா இப்போ ஒரு நாள் போச்சு. நான் தூங்கி எந்திரிச்சிட்டு இருக்கிறேன், அந்த கிளவி உருளைக்கட்டையை வச்சு மண்டையிலேயே போட்டுருச்சுங்க. சை போய் போய் அந்த கிளவிக்கிட்ட அடி வாங்குற நிலமை வந்துருச்சு பாருங்க நமக்கு. போய் போய் நமக்கே வந்துருச்சுங்க கிளவிக்கிட்ட அடி வாங்குற நிலமை. இதை ஓப்பன் பண்ணால் கிளவி, நல்ல வேளை கிளவி இல்லை, நமக்கு பிரச்சனை இல்லை. இங்கே தாங்க கட்டிங் பிளேடு போட்டேன் எங்கேயோ. கிளவி ஐயோ என்னங்க இது கிளவி நினச்சோன்னே கிளவி வருது.
டீ பொறுக்கி பயலி.
பாடி கிளவி, எனக்கு இப்போ கட்டிங் பிளேடு வேணும், நானே சுற்றிட்டு இருக்கிறேன், நீ பாரு கிளவி என்னையவே போட்டு கொழுதுங்க இது சாத்தான்.
டீனு சேத்தன்.
ஐயோ இது என்னங்க யூட்டன் போட்டுருச்சு. நம்ம இங்கே வரோம் தெரிஞ்சுக்கிட்டு இது வீட்டில் ஏதாவது கேமரா கீமரா செட் பண்ணி வச்சிருக்குதா ஒன்றுமே புரியலையே. இங்கே தான் எங்கேயோ போட்டோம் கட்டிங் பிளேடு, இங்கே இருக்குங்க.
டீ என் திட்டியை எதுக்குடா தொட்ட?
அங்கே ஆமாங்க, ஏங்க இந்த டெடியை நம்ம அங்கே தானே போட்டோம், இங்கே எப்படி வந்துச்சு? ஓடா இந்த கிளவி சில திருட்டு கிளவியா இருக்குங்க, திருட்டு கிளவியா. ஏய் கிளவி, எங்க அப்புறம் இந்த கிராணியில் லாவா மூடு இருக்காமா, அது சொன்னீங்கன்னா ட்ரை பண்ணலாம். உங்களுக்காக நான் ட்ரை பண்ணி போடுறேன். கமெண்டில் சொல்லுங்கள், அது வேணும்னா ட்ரை பண்ணி போடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகலாம். இந்த கிளவி ஆயானா மற்றவன் ஆய போய் கழுவி விட வேண்டியது தானே, எதுக்கு தேவையில்லாம என் பின்னாடியே போட்டு சுற்றுது அது? மற்ற எவனும் அவனுக்கு கிடைக்கலையா கிழவனை தவிர. ஏய் கிளவி மேலே தான் வருதோ? கிளவி முடிஞ்சால் மேலே வாடி, நான் இருக்கேன் இங்கே, வாடி. முடிஞ்சா வாடி. நீ ஒரு பொம்பளையாக இருந்தால் இங்கே மேலே வாடி. இங்கே வந்துருச்சுங்க. பொம்பளை தண்டை போயிட வேண்டியதுதாங்க. அந்த கிளவி இருக்கே, அந்த கிளவி சொட்டை கிளவி, இந்த கிழவனும் ஐயோ அந்த கருமத்தை ஏன் கேட்குறீங்க? கிராணி 3 விளாடும் போது சுற்றி வளைக்கிறானுங்க, சுற்றி வளைக்கிறானுங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். கிராணி 3ல் சும்மா எப்படி போட்டு அடிக்கிறாங்க தெரியுமாங்க, சுற்றி சுற்றி அடிக்கிறானுங்க. நான் கடைசியில் அந்த கிழவனோட கன்று கிடைக்கல, அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, அப்புறம் நான் மேலே போக வேண்டியதுதாங்க. சொட்டை வருதுங்க. சொட்டை கிளவி கீழே வாடி முடிஞ்சா. சொட்டை கீழே வராதுங்க, அது எனக்கு தெரியும், அது கீழே வராது. இதுக்கும் நம்ம சைடாகவே நின்று ஊற்றலாம். பெட்ரோல் ஊற்றுங்கோ ஊற்றுங்கோ, பெட்ரோலை ஊற்றுங்கோ. எங்க இந்த கிளவி நம்ம ஐடென்சிக்கு விளாட்றோன்னு சொல்லுதுங்க. ஐடென்சிக்கு கிளவி உன்ன மாதிரி எனக்கெல்லாம் கெட்ட வார்த்தை, கெட்ட வார்த்தைன்ற மாதிரிங்க. உன்ன மாதிரி எனக்கெல்லாம் ஐடென்சிக்கெலாம் விளையாட தெரியாது, ஓகேவா? ஏய் கிளவி, இங்கே அந்த கிளவி வந்தால் நான் ஏற்றி தள்ள முடியுதான்னு பார்ப்போம். கிளவி வருதுங்க. என்னங்க இது? கிளவி கிளவி, எங்கள் சவுண்டு மட்டும் தான் கேட்குது, ஆளக்கானோம். ஹோ, யாருமே வரல. ஓ, இப்போ தான் கிளவி வருதா? வாடி கிளவி, செத்துருச்சுங்க கிளவி. ஏண்டி கிளவி என்னையவேவா போட்டு தள்ளன? இருங்க, என் காரை முன்னாடி நகர்த்திக்கலாம். சொட்டை எங்கடி இருக்கிற? என்னவே ஒரு பெத்தனை எங்கே காட்டு, எங்கே நசுங்கிருக்கியான்னு பார்ப்போம். இவ்வளோ பெரிய கார் ஏற்றி உனக்கு ஒன்றாகலன்னு எவ்வளோ பெரிய குட்டி சாத்தானா இருப்ப. தள்ளுறியா எங்கேயாவது? அன்னைக்கு மாதிரி நேற்று மாதிரி கொன்னமாவளே, நேற்று மாதிரி என்னைய கொன்ன என்ன பண்ணுவேன்னு தெரியாது பார்த்துக்க. அந்த கிளவி பறக்குதான்னு பார்த்துக்கலாம். என்னங்க மறைஞ்சிதுங்க அந்த கிளவி. ஐயோ, அது வேறு எந்திரிச்சு வந்துருமே. இந்த செவுத்தை உடச்சிட்டு எப்படியா அந்த வீட்டை விட்டு தப்பிக்கிறோம்.
என் இனிய தனிமையே போகாதடா.
பொறுக்கி.
ஏங்க அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா hard mode, extreme mode, normal mode எல்லாமே இருக்குது. கேட்டிங்கன்னா ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. ஓகே, இதோடன் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.